வணக்கம், welcome back to QFR 750 platinum series. எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி இன்னைக்கு நீங்க கேட்க போற அந்த சூப்பர் ஹிட் நம்மளோட செலிப்ரேஷன் சீரீஸ்ல நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, கங்கை அமரன் அவர்கள் இசையில வாலி ஐயாவுடைய அற்புதமான வரிகளை எஸ்பிபி சார் பாடின அந்த பாட்டை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். இசையமைப்பாளர், பாடலாசிரியர், நடிகர், இயக்குனர், இந்த மாதிரி பன்முக திறமைகள் இல்ல கங்கை அமரன் சாருக்கு. அவரை கரெக்டாக கொண்டாடுறோமா அப்படின்னு கேட்டால் நான் எப்பவுமே இல்லை இல்லை இன்னும் எப்படி இல்லாமல் கொண்டாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் என் மனசில் என்றைக்குமே அவர் ரொம்ப ரொம்ப உயரத்தில் இருக்கிற ஒரு குரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி நான் சொல்கிறேனோ அந்த மாதிரி அவர் வந்து பல கம்போசர்ஸை தன்னுடைய மானசீக குருவாக நினைச்சார். அதில் வந்து இந்த அனார்கலி திரைப்படத்து பாடல்கள் அவரை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணதா நிறையா சொல்லியிருக்கார். அப்படி இன்ஸ்பயர் பண்ணி அந்த ஸ்டைல்லையே ஒரு கசல் மாதிரி ஒரு பாட்டு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அவர் வந்து இந்த பாட்டு இந்த நீலவான ஓடையில கம்போஸ் பண்ணதாக சொல்றார். கங்கை அமரன் சாருக்கும் எஸ்பிபி சாருக்கும் இருக்கிற நட்பு உலகறிந்தது, எல்லாருக்கும் தெரியாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் பாண்டு. அந்த பாண்டு இந்த பாட்டில் எங்கெல்லாம் தெரியும்? எல்லா இடத்துலையும் தெரியும். எஸ்பிபி சாரோட குரலே இந்த பாட்டில் என்னமோ ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். டே இருடா, நான் உனக்கு கொடுக்குறேன்டா ஒரு சூப்பர் ஹிட்டு, இது அப்படியே காலத்துக்கும் நிற்கும் பாரு, உன் பேரை சொல்லிக்கிட்டு என் பேரை சொல்லிக்கிட்டுன்னு எஸ்பிபி சார் பாடின மாதிரி இருக்கும் இந்த நீலவான ஓடையில். காளிதாசன் பாடினான், இது எல்லாரும் எல்லா இடத்துலையும் பாடுறதுதான். ஆனால் பாடுவான் அந்த ஒரு மாத்திரை எக்ஸ்டென்ஷன் அப்படி எடுத்து அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிரஷன் கொடுத்து பாடுறாரு பாருங்க. அந்த சுதந்திரம் தன்னுடைய நண்பருக்காக அவர் தன்னுடைய நண்பர்கிட்ட அவர் எடுத்துக்கிற சுதந்திரம். ஆனால் அந்த சுதந்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல பீக் ஆகுமே, எங்க? நீலவான ஓடையில் இல்ல, அப்படியே நம்ம குதிச்சு நீந்தலாம் போல இருக்குமே அந்த அந்த ஒரு நீலவான ஓடையில. நீங்க கண்ணை மூடிட்டு கேட்டா எல்லாருக்கும் அஃப்கோர்ஸ் ஸ்ரீதேவி, அழகான ஒரு ஸ்ரீதேவியும் அழகான ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா ஒரு கமல் சார் தான் கண்ணு முன்னாடி வருவாங்க. எனக்கு இந்த பாட்டை கேட்டா ஒரு பக்கம் கங்கை அமரன் சார் அப்படியே அவர் பாலு சாரை ரசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி, பாலு சார் அப்படியே அமர் சாரை பார்த்து ரசிச்சு ரசிச்சு பாடுற மாதிரி மட்டும்தான் எனக்கு தோணும். அந்த நட்பு அதோட நிக்கல. எஸ்பிபி சாரோட ஹிட்ஸ்ல டாப் 10ல நீலவான ஓடையில் இருக்குங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அவரும் எல்லா மேடைகள்லையும் கண்டிப்பா இந்த பாட்டை பாடணும்னு நினைப்பாரு, அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பாடி முடிச்சுட்டு ஒவ்வொரு முறையும் எல்லாரும் இந்த பாட்டை யாரோ பண்ணாங்க யாரோ பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. சத்தியமா இது என் நண்பன் கங்கை அமரன் பண்ணதுங்க அப்படின்னு எல்லா மேடையிலையும் தன்னுடைய நண்பனை அப்படி உயர்த்தி வச்சு பேசுவார் பாலு சார். அப்படி ஒரு நட்பு, அப்படி ஒரு பந்தம் அவங்க ரெண்டு பேருக்கிடையே இருந்தது. அந்த நட்பும் பந்தமும் ஆழமும் அழகும் தான் இந்த பாட்டுல எல்லா இடத்துலையும் வெளிப்படுது. விழியிலே கோபமோ விரகமோ தாபமோ என்ன அழகு இல்லை? தமிழில் கசல் இல்லைன்னா இந்த பாட்டெல்லாம் கேட்டாலே போருமே. இதெல்லாம் தான் நம்ம தமிழில் கேட்க வேண்டிய கசல்ஸ். இந்த பாட்டை இன்னைக்கு நமக்காக கௌதம் பரத்வாஜ் பாடுறாரு பாருங்க. நான் சொன்ன அத்தனை காதலும் அவருடைய குரல்லையும் உங்களுக்கு தெரியும். அவருக்கு இசை மேல உள்ள காதல், அவருக்கு எஸ்பிபி சார் மேல உள்ள காதல், அவருக்கு கசல் மேல உள்ள காதல் எல்லாமே இன்னைக்கு கௌதம் பரத்வாஜ் வந்து அவருடைய பாட்டிலேயே உங்களுக்கு காட்டுவார். அவ்வளவு பிரமாதமான ஒரு பிரசன்டேஷன் இன்னைக்கு அவர் பண்றார். அட்டகாசமான பேஸ் லைன்ஸ் அமர் சார் அரேஞ்ச் பண்ணியிருப்பாரு. அதை கார்த்திக் பிரமாதமா வாசிக்கிறாரு. ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஃப்ளூட்டு. அது நம்ம செல்வா ரொம்ப பியூட்டிஃபுல்லா வாசிக்கிறாரு. ரஞ்சனி மகேஷுக்கு ஸ்பெஷல் மென்ஷன், ஏன்னா சித்தார் டோன் வர மாதிரி அந்த வீணையில வாசிக்கணும். ரொம்ப அழகா அவங்க வாசி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வெங்கட், அவர் எப்படி இசையை காதலிக்காம இருப்பார்? அதுவும் கசல் ஸ்டைலில் வேற ஒரு பாட்டு சும்மா பூந்து விளையாடி இருக்காரு. சின்னதாக ஒரு சாக்ஸோஃபோன் பிட் ஒன்று வருமே, அது நம்ம குமார் நமக்காக வாசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஷாம் பெஞ்சமின் வராரு. ப்ரோக்ராமிங் அஃப்கோர்ஸ் அவர் ஒன்றும் குறை வைக்காம அப்படி ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணுறாரு அந்த டோன்ஸ் எல்லாம். ஆனால் அந்த ஃபைனல் மிக்ஸில் ஒரு வார்ம்த் கொடுத்துருக்காரு பாருங்க, அதுக்கு ஈடே கிடையாது. அதுதான் ஷாமோட ஸ்பெஷாலிட்டி. அந்த வார்ம்த்தை அப்படியே அவருடைய எடிட்டில் சிவா நமக்காக காட்டுவார். நீங்காத இடம் பெற்ற சாகாவரம் பெற்ற ஒரு பாடல் அப்படின்னா இந்த நீலவான ஓடையில நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது அவர் நண்பருக்காக, அவங்க நண்பர்கள் இருவரும் சேர்ந்து செய்த ஒரு அற்புதமான படைப்பு. அந்த படைப்பை இன்னைக்கு நீங்க கேட்டு கிறங்குங்க.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
காளிதாசன் பாடினான் மேகதூதமே, தேவிதாசன் பாடுவான் காதல் கீதமே. இதழ்களில் தேன் துளி ஏந்திடும் பைங்கிளி, இதழ்களில் தேன் துளி ஏந்திடும் பைங்கிளி. நீ இல்லையே நான் இல்லையே, கூடல் ஏன் கூடும் நேரம். நீலவானோடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி. நானும் நீயும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமி யாவுமே வாழ்த்து பாடலாம். விழியில் ஏன் கோபமோ விரகமோ தாபமோ, விழியில் ஏன் கோபமோ விரகமோ தாபமோ. ஸ்ரீதேவியே என்னாவியே, எங்கே நீ அங்கே நான் தான். நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
வெளியே வர முடியாது இந்த பாட்டுலேருந்து. கொஞ்ச நேரம் அப்படியே காதுக்குள்ளே நீந்திக்கிட்டே இருக்கும். இந்த வானத்தில் இல்லை, காதுக்குள்ளே நீந்திக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு படைப்பு இல்லை. இன்றைக்கி கூட அமர் சார்கிட்ட ஃபோன் பண்ணி சார் இந்த பாட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டேன். அவர் எப்போவுமே அந்த ஆசீர்வாதம் பண்ணும்போது ஒரு 2 ட்ரிவியாவும் சேர்த்து எனக்கு சொல்லுவார், இதை நீ சொல்லு, இதை நீ சொல்லும்பார். கிட்டத்தட்ட QFR வந்து அவருக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்குன்னு நான் எப்பவுமே சொல்கிறதுக்கு காரணம் தான். Thank you so much Amar sir, I love you always. நம்மளுடைய QFR 750 இந்த ஜேர்னி நேற்றுக்கு எவ்வளோ பேர் போட்டிருந்தீங்க ஆசீர்வாதமாக. நம்ம போய் 1000 தொடரணும்னு தொட்டா போச்சு, நீங்கள்லாம் இருக்கீங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நாங்கள் யாரையும் நம்பாமல் மக்களை நம்பி ஏன் பண்ணுறோம் தெரியுமா? இசை ரசிகர்களுக்கு மட்டும்தான் நல்ல பாடல்களுடைய வேல்யூ தெரியும். அப்போ நல்ல பாடல்கள் நிறையா கேட்கணும்னு நினைக்கிற நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஆக்க முடியும். உங்களுடைய க்ரௌட் ஃபண்டிங்கை நம்பி நடக்கிற இந்த பிரமாதமான நிகழ்ச்சி இன்னும் பல எபிசோட்ஸ் தாண்டி போகணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதுக்காக தான் எல்லா வாட்டியும் நான் உங்ககிட்ட வந்து இந்த ரிக்வெஸ்ட்டை வைக்கிறேன். ஓகே, நாளைக்கு ஓகே இந்த வாரம் 3 பாடல்கள் உண்டு. அப்போ நாளைக்கும் நம்ம சந்திக்க போகிறோமே. ஆமாம், கண்டிப்பாக சந்திப்போம். ஒரு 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 நல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு வைர முத்தை கொண்டு வரப்போகிறோம். சீர்காழி சாருடைய பாட்டு அது நம்ம வந்து முதல்ல போட்டோம். இப்போ ஃபுல் ரீக்ரியேஷன், அதை மொத்த டீமும் அப்படியே ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு அற்புதமான வைரக்கல்லோட அந்த ஒரு பழைய ஒரு அழகான ஒரு மாணிக்கத்தோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம்.